ரவை குழி பணியாரம் ஏற்கனவே நம்ம நிறைய முறை செஞ்சுருக்கோம். இது வெறும் ரவா மட்டும் நீங்கள் சேர்க்க போகிறோம். ஒரு கப் ரவா எடுத்திருக்கேன். கூடவே ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு கப் ரவாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுக்கணும். இந்த வெல்லத்தை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். சாரி, கொதிக்க வச்சுக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் போதும், பாகு பதம் தேவையில்லை. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த ரவாவும் இந்த ஏலக்காய் அரைச்சி நல்லா நைஸாக மிக்சியில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அதை அரைச்சிக்கலாம். அரைச்சதில் பாதி நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். மீதியில் நான் ஒரு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் நீங்கள் பால் தேங்காய் பால் சேர்த்துலாம் அரைக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் அதில் ஒரு தேங்காயில் முக்கால் தேங்காயும் சேர்த்துறேன். ஒரு ஃபுல் தேங்காய் ஒரு ரெண்டு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். நான் அதில் இன்றைக்கி அதில் முக்கால் வாசி தேங்காய் சேர்த்துறேன். ஒரு மூடிக்கும் கொஞ்சம் அதிகமாகவே தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதை அரைச்சிக்கலாம். ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு வாணலில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள் அதை சேர்த்து நம்ம நல்லா வெடிக்க வச்சு அதை மாவில் சேர்த்துக்கலாம். எள் லைட்டாக பொரியட்டும். ரொம்ப தீச்சிட்டிங்கனாக்கா நல்லா இருக்காது. நீங்கள் வெள்ளை வெள் எள், கருப்பு எள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எள் வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த எள்ளை நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு பங்கு மாவு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவில் நம்ம சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கோங்க, நான் அதை காமிக்கல. இப்போ இந்த தேங்காய் அந்த மாவு வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் நம்ம கொதிக்க வச்ச வெல்லத்தை வடிகட்டி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். அந்த வெல்லம் சேர்க்கறதுனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மாவை நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் இது மீடியமான ஃப்ளேவர் இதில் கரைச்சி வச்சுக்கணும். ஃபுல்லாக ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துடலாம். அதில் மாவை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டிங்கனாக்கா நல்லா பபுள் பபுளாக வரும். நான் இன்றைக்கி உடனே தான் ஊற்றுனேன். உடனே ஊற்ற கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டேன். வந்து நம்ம குழி பணியாரம் செட்டில் நெய் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு வந்து நான் ஆப்ப சோடா எதுவும் சேர்க்கலை. நீங்கள் மாவை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டிங்கனாக்கா அந்த மாவு நல்லாவே பபுள் பபுளாக வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. நான் அரைச்ச உடனே ஊற்றுறதையும் நான் உங்களுக்கு அடுத்த ஈடு ஊற்றுறதையும் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது அரைச்ச உடனே ஊற்றுனது இது உங்களுக்கு. இது வந்து ஒரு உடனேனா அடுத்தடுத்த ஈடு உடனே தான் ஊற்றுறேன் நான். அதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா இதுவே நல்லா சாஃப்டாக தான் இருந்துச்சு இது. ஆனால் ரெண்டாவது ஊற்றின ஈடு நல்லா ஃப்ளஃபியாக இன்னும் நல்லா நிறைய ஓட்டை ஓட்டையாக நல்லா வந்துச்சு இது உங்களுக்கு. அது இப்போ நல்லா செவந்துருச்சு. இது இதை திருப்பி போட்டுடலாம். நீங்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு மாவை மூடி வச்சுருந்தீங்கனாக்கா அப்போ மாவு இன்னும் சூப்பராகவே இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் கலராக வேக வச்சாச்சு. இப்போ நம்ம மீதி இருக்கிற பணியாரத்தில் இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ இதிலே ஹோல்ஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதில் இதை விட இது செகண்ட் பேட்ச் ஊற்றுனது. இதில் பாருங்கள் எவ்வளோ ஹோல்ஸ் மேலே. ஏன்னா ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஊற்றின பிறகு அந்த மாவு லைட்டாக புளிக்க ஆரம்பிக்கலையா, அப்போ இன்னும் சூப்பராகவே இருக்கும். இதில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஹோல்ஸு எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்கள். இது ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றுனதை விட ரெண்டாவது பேட்ச் வந்து எவ்வளோ உப்பி வந்திருக்கு பாருங்கள். அப்போ நீங்கள் மாவை ஒரு இருபது நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க.
எவ்வளோ குண்டு குண்டாக வந்திருக்கு பாருங்கள். இது அப்படி சாஃப்டாக மேலே கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. இது வெறுமனே நம்ம மைதா மாவு கோதுமை எதுவுமே சேர்க்காம நம்ம ரவாவில் மட்டும் செஞ்சுருக்கோம். ஆனால் ரவாவை நைஸாக பவுடராக அரைச்சி செய்யுங்க. பாருங்கள் எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குன்னு. நம்ம பிக்கி பிச்சு பார்க்கும்போது உள்ளே அவ்வளோ ஹோல்ஸு அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இது இது தேங்காய் நரைச்சி செஞ்சால் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.